ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தரமான வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோவை நமக்கு நேற்று ஒன் ஹவர் எபிசோடில் காட்டவே இல்லை. ஏன் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் காட்டவே மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி குறிப்பாக அர்ச்சனாவோட ரசிகர்களாக செம டென்ஷனாக இருக்காங்க. காரணம், இந்த bigboss சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் ஒருத்தங்க நல்லது பண்ணுறாங்க அப்படின்னா அது நடக்கவே மாட்டுது. அது ஒரு சில பேர் மட்டும்தான் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு அர்ச்சனா இப்போ வந்து டாப்பில் இருக்காங்க. ஆனாலும் ஒரு சில பேர் அவங்க கேமராக்காக நடிக்கிறாங்க. அந்த கேமராக்காகவாவது அவங்க நடிக்கிறாங்கல்ல, ஏன் உங்கள் ஆட்கள் அதை கூட பண்ண மாட்டாங்க? மற்றவங்களுக்கு குழி தோன்றது, குழி ப பறிக்கிறது, அடுத்தவங்களை வந்துட்டு அவமானப்படுத்துறது, அடுத்தவங்களை பர்சனலில் போயிட்டு மூக்கு நுழைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறாங்க. ஏன் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு தோணவே தோணாதான்? ஏன் அவங்களும் தானே கேமரா முன்னாடி இருக்காங்கன்னு தெரியும். அப்போ கேமரா முன்னாடி இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறாங்கன்னா கேமரா இல்லாமல் இருந்தால் எவ்வளோ பண்ணுவாங்க அப்படின்றது அவங்களோட கருத்து. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா சூப்பராக மாசாக ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. என்னென்னா இந்த டிக்கெட்டு ஃபினாலே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜட்ஜி இருக்காங்க. ஒன்று வந்து சொம்பு ஜட்ஜி, இன்னொன்று தரமான ஜட்ஜி. அந்த தரமான ஜட்ஜி யாருன்னா அர்ச்சனா. அந்த டாஸ்க் டூலேயே பார்த்தீங்கன்னா இவங்க பண்ண தில்லாலங்கடியை வந்து பிக் பாஸ்க்கு எடுத்து போட்டு காமிச்சாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு vijay varma கிட்ட சொன்னாங்க. ஆனால் சார் வந்துட்டு அதை கண்டுக்கல, எப்படியும் நம்ம டீம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு புள்ளிகாங்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாப்புல. அவங்க ஸ்ட்ரெயிட்டாக bigboss கிட்ட சொன்னாங்க. bigboss அந்த கார்டை கேன்சல் பண்ணி விட்டாப்புல. இப்போ நேற்று வந்துட்டு ஒரு செம்ம டாஸ்க் போச்சு. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க, நிக்சனை தவிர எல்லாருமே மாஸ். அது வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. மாயா வந்தாலும் சரி, Poornima வந்தாலும் சரி, Vichithra வந்தாலும் சரி, இந்த பக்கம் Raveena, மணி எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த டைம் ஒரு விஷயம் சம்பவம் நடக்குது. என்னன்னா எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அதில் மாயா மட்டும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரௌசர் மாதிரி வந்துட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டு நின்றுட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக கொசு கடிக்குது போல இருக்கு அவங்கள. அப்போ என்ன பண்ணுறாங்க, அர்ச்சனா வந்துட்டு டப்புன்னு சரி நீங்கள் இருங்கன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஓடா மாசம் எடுத்து வந்து அவங்க காலில் வந்து ஃபுல்லாக தேய்க்கிறாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இந்த மாதிரி யாருக்காவது இந்த விசித்ராவோ இல்லை மாயாவோ இல்லை பூர்ணிமாவோ யாராவது பண்ணியிருக்காங்களா? பண்ணியிருக்க மாட்டாங்க, பண்ணவும் மாட்டாங்க. அவங்க காலை போய் நம்ம தொடருதா அப்படின்னு. அதுதாங்க நல்ல மனசு, இதுதான் தங்கமான மனசு. இந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு இந்த ஒன் ஹவர் எபிசோடில் போட்டுட்டா அர்ச்சனாக்கு எங்கே ஃபேன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட போகிறாங்களோன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காண்டு. அதனால தான் பாருங்கள், அர்ச்சனா எது பேசினாலும் சரி கமலஹாசன் மூஞ்சியில் வந்து சிரிப்பே வராது, சந்தோஷமே வராது. இதே மாயாவோ பூர்ணிமாவோ விசித்ராவோ ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அப்படியே சந்தோஷம். நிக்சன்லாம் பண்ணிட்டாருன்னா அவ்வளோதான், வாய் ஃபுல்லாக ஒரே சிரிப்பாக தான் இருக்கும். ஏன் ஏன் இப்படி வந்து ஓரா வஞ்சனையாக இருக்கீங்கன்ற மாதிரி மக்கள் வந்து கருத்து தெரிவிக்கிறாங்க. பட் எது எப்படியோ நேற்று நம்ம அர்ச்சனா பண்ண விஷயங்கள், அவங்க வந்து கஷ்டப்பட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏன் இந்த பக்கத்தில் சொம்பு தூக்கி இருந்தாப்புலையா அந்த கொசுவை பார்த்து ரசிச்சுட்டு இருக்காப்புல, எவ்வளோ அழகாக ரத்தம் குடிக்குது பாருங்கன்னு அந்த ஓடா மாசம் எடுத்து போட்டு விட வேண்டியதானே, போடலாம் மாட்டாப்புல. ஸோ இங்கே வந்துட்டு நம்ம அர்ச்சனா அவ்வளோ அழகாக வந்துட்டு அந்த ஓட மாசம் எடுத்து அவங்க ரெண்டு கால்லையும் பூசி சம மாதம் இருந்துச்சு. ஒரு சில பேர் இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு வீடியோ அப்படின்னா அந்த விஷயத்தை கூட பண்ணாமல் இருக்காங்க பாருங்க. அதுக்கு இவங்க எவ்வளவோ பெட்டர் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.